ஒடிசா மாநிலத்தில் உள்ள உலக புகழ்பெற்ற பூரி ஜெகநாதர் திருக்கோவில் பூலோகத்தின் வைகுண்டம் என்று போற்றப்படுகிறது. இங்கு ஆண்டுக்கொருமுறை நடைபெறும் ரத யாத்திரை மிகவும் பிரசித்தமானது. ஆஷட மாதத்தில் நடைபெறும் இந்த ரத யாத்திரையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்வார்கள். அதேபோல இந்த ஆண்டிற்கான ரத யாத்திரை சில தினங்களுக்கு முன் துவங்கியது. இந்த தேரோட்டத்தில் சுமார் பத்து லட்சம் பேர் கலந்து கொண்டனர். துரதிருஷ்டவசமாக கூட்ட நெரிசல் மற்றும் கடுமையான வெயில் காரணமாக சுமார் எழுநூறுக்கும் அதிகமானோர் உடல் நலம் பாதிக்கப்பட்டதோடு மூன்று பேர் மரணமடைந்துள்ளனர். கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் ரத யாத்திரை ஓர் இரவு தாமதமாகவும் செய்தது. தன்னுடைய உயிரே போனாலும் சரி, பூரி ஜெகநாதரை தரிசித்தால் போதும் என்று ஆண்டுதோறும் இத்தனை லட்சம் மக்கள் பூரி ஜெகநாதர் கோவில் தேரோட்டத்திற்கு செல்ல காரணம் கிருஷ்ண பகவானின் உடலின் ஒரு அங்கம் மூலவ விக்கிரகமாக இருப்பதாகவும், இன்றைக்கும் கிருஷ்ணர் அந்த கோவிலில்தான் வாழ்வதாகவும், கிருஷ்ணர் தனது மதிய உணவை பூரி கோவிலில்தான் உண்பதாகவும் ஐதீகம். இதற்கெல்லாம் இன்றும் அங்கே ஆதாரங்கள் உள்ளன. இதனால் ஜெகநாதர் அவரை தரிசிக்க வரும் பக்தர்களின் பாவங்களை போக்கி கர்மங்களை அழித்து முக்தி தருவதாக ஐதீகம். குறிப்பாக ஆண்டுதோறும் நடக்கும் ரத யாத்திரையில் பங்கேற்றால் மேலும் பலன்கள் அதிகம் என்று கூறப்படுகிறது. அக்கோவிலில் மூன்று மூலவ விக்கிரகங்கள் உள்ளன. ஆனால் அவை முழுமையடையாத விக்கிரகங்களாக அமைக்கப்பட்டுள்ளன. பொதுவாக நாம் வழிபடும் விக்கிரகம் சேதமடைந்தால் உடனே அதை ஆற்றிலோ கடலிலோ போட்டு விடுவோம். ஆனால் இங்கே அது முற்றிலும் எதிர்மறையாக அமைந்துள்ளதுதான் இந்த கோவிலின் தன்மையை தனித்து காட்டுகிறது. இக்கோவில் உருவான வரலாறு கிருஷ்ண அவதாரத்தின் முடிவில் இருந்து துவங்குகிறது. வனத்தில் கோரை புற்களுக்கு நடுவே படுத்திருந்த கிருஷ்ண பகவானின் பாதங்களை மானின் காதுகள் என்று நினைத்த ஜரா என்ற வேடுவன் அதனை நோக்கி அம்பு எய்ய அதோடு கிருஷ்ண பகவானின் ஸ்தூல அவதாரம் முற்றுப்பெறுகிறது என்கின்றன புராணங்கள். ஆனால் அதன் பின் பல ரகசியங்கள் நிகழ்ந்துள்ளன. கிருஷ்ணர் மீது அம்பெய்த ஜரா அதன் பின் மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளாகி இதற்கு பிராயச்சித்தம் செய்யும் விதமாக கிருஷ்ணருடைய உடலின் ஒரு பகுதியை சிலாரூபமாக்கி தன்னுடைய வம்சாவளியினர் வழிபடுவதற்காக யாருக்கும் தெரியாமல் அந்த வனத்தில் மறைத்து வைத்து அவர்களின் குழுவினர் மட்டும் பூஜித்து வந்தனர். அந்த சிலாரூபத்திற்கு நீல மாதவர் என்று பெயர்.
இப்படி இருக்கையில் இந்த நீலமாதவரின் அருளை அனைத்து மக்களும் அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்ட பகவான் கிருஷ்ணர் அதற்கான நிகழ்வுகளை ஏற்படுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் அப்பகுதியை ஆட்சி புரிந்த மன்னனின் பெயர் இந்திரத்யும்மன், மிகச்சிறந்த விஷ்ணு பக்தர். நீலமாதவர் பற்றிய செய்திகளை எப்படியோ தெரிந்து கொண்ட மன்னருடைய ஒற்றர்கள் இந்த செய்தியை அவரிடம் தெரிவித்தனர். இதனை உறுதிப்படுத்த மன்னர் தன்னுடைய தலைமை குருவின் மகன் வித்யாபதியை மாறுவேடத்தில் அங்கு சென்று பார்த்து வருமாறு கூறுகிறார். தன்னை ஒரு வேடுவன் போல சித்தரித்துக் கொண்டு அந்த குழுவோடு சேர்கிறார் வித்யாபதி. யாருக்கும் தெரியாமல் சிலை எங்கே உள்ளது என்று தேடிக்கொண்டிருந்தார். ஆனால் சிலையை கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த சமயத்தில் அந்த குழு தலைவரின் மகளோடு காதல் ஏற்பட்டு அவரை மணந்தும் கொள்கிறார் வித்யாபதி. திருமணத்திற்கு பின் தன் மனைவியிடம் நீலமாதவர் சிலை இருக்கும் இடத்திற்கு தன்னை அழைத்துச் செல்லும்படி கேட்க மனைவியும் தனது தந்தையாரிடம் இதை பற்றி கூற தந்தையோ இதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. பின்னர் தன் மகளின் தொடர் வற்புறுத்துதலால் அதற்கு சம்மதிக்கிறார். ஒரு நாள் தன் மருமகனின் கண்களை கட்டி காட்டிற்குள் அழைத்துச் செல்கிறார். இதனை முன்கூட்டியே அறிந்து கொண்ட வித்யாபதி வழியை தெரிந்து கொள்ள தான் செல்லும் பாதையில் கடுகை போட்டுக்கொண்டே செல்கிறார். சிறிது நேரம் கழித்து இடம் வந்துவிட்டதாக கூறி வித்யாபதியின் கண் கட்டுகள் அவிழ்க்கப்படுகிறது. ஒரு குகை போன்ற இடத்தில் தீப்பந்த ஒளியில் நீலமாதவரை தரிசித்த வித்யாபதி மெய் சிலிர்த்து நின்றார். சில நாட்கள் கழித்து இந்த செய்தியை தக்க நேரம் பார்த்து மன்னரிடம் தெரிவித்தார். இருவரும் மாறுவேடம் அணிந்து நீலமாதவரை தரிசிக்க வனத்திற்குள் செல்கின்றனர். அன்று வித்யாபதி விதைத்த கடுகுகள் முளைத்து நீலமாதவர் இருக்கும் பகுதிக்கு அழைத்துச் சென்றது. ஆவலோடு குகைக்குள் சென்ற மன்னனுக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சியது. மன்னர் குகைக்குள்ளே சென்றதும் நீலமாதவர் சிலை மறைந்து விட்டது. நாடு திரும்பிய மன்னர் மிகவும் மன வருத்தம் அடைந்து அந்த சிலைக்கு ஒரு பிரம்மாண்ட கோவில் கட்டத்தான் தான் அங்கு சென்றதாக கிருஷ்ணரை நினைத்து மனமுருகி பிரார்த்தித்தார். அன்றிரவு மன்னரின் கனவில் கிருஷ்ண பகவான் தோன்றி, நீ எங்கு நினைக்கிறாயோ அங்கேயே கோவில் கட்டு, அங்கு நான் குடிபுகுவேன், அது பூலோக வைகுண்டமாக திகழும் என்று கூறி மறைகிறார். உடனே வாஸ்து வல்லுநர்களையும் ஜோதிடர்களையும் அழைத்து சரியான பூகோள அமைப்பில் ஒரு இடத்தை தேர்வு செய்து பிரம்மாண்ட கோவிலை கட்டினார் இந்திரத்யுமன். அந்த கோவில்தான் தற்போதைய பூரி ஜெகநாதர் திருக்கோவில். ஆனால் நீலமாதவர் இங்கு வந்த நிகழ்வுதான் மேலும் சுவாரஸ்யமானது. கிருஷ்ணரின் வாக்கை ஏற்று கோவில் உருவாகிவிட்டது. ஆனால் மூலவர் சிலை பற்றி ஒரு தகவலும் மன்னருக்கு கிடைக்கவில்லை. இதனால் மன்னர் மறுபடியும் கிருஷ்ண பகவானிடம் முறையிட அன்றிரவு மறுபடியும் கிருஷ்ணர் கனவில் தோன்றி, நாளை காலை கடற்கரைக்குச் செல், அங்கே கடலில் நிறைய மரக்கட்டைகள் மிதக்கும், அதில் மூன்று உன்னிடம் வரும், அந்த கட்டைகளை விக்கிரகங்களாக வடித்து கோவிலில் பிரதிஷ்டை செய் என்று கூறினார். மன்னர் மறுநாள் கடற்கரைக்குச் சென்றார். கனவில் கூறப்பட்டது போலவே கடலில் நிறைய மரக்கட்டைகள் மிதந்தன. அதில் மூன்று மட்டும் மன்னரிடம் வந்தன.
நாட்டின் தலை சிறந்த சிற்பிகளை அழைத்து வைகுண்டத்தில் இருக்கும் பெருமாளைப் போல ஒரு சிலை வடிக்கச் சொல்கிறார். ஆனால் அவர்கள் எவ்வளவு முயன்றும் சிலை உருப்பெறவில்லை. மன்னர் மறுபடியும் மன வருத்தம் அடைந்தார். இந்த சமயத்தில் ஒரு வயதான சிற்பி மன்னரிடம் வந்து தான் இந்த பணியை மேற்கொள்வதாக கூறி அதற்கு ஒரு நிபந்தனை விதிக்கிறார். தன்னையும் கட்டைகளையும் கோவிலின் உள்ளே வைத்து பூட்டிவிட வேண்டும். பின்னர் சரியாக இருபத்தி ஓரு நாள் கழித்து கதவை திறந்து உள்ளே வர வேண்டும். இடையில் எக்காரணத்தைக் கொண்டும் கதவை திறக்கக்கூடாது என்று கூறுகிறார். மன்னரும் இதற்கு ஒப்புக்கொள்கிறார். ஆனால் தினமும் மன்னர் கோவிலுக்கு வந்து பூட்டியிருக்கும் கதவு பக்கத்தில் நின்று சிற்ப வேலை செய்யும் சத்தத்தை மட்டும் கேட்டுக்கொண்டு சென்று விடுவார். பதினைந்து நாட்கள் இப்படியே கழிந்தன. ஒரு நாள் மன்னர் கோவிலுக்குச் சென்றபோது உள்ளிருந்து ஒரு சத்தமும் வரவில்லை. மன்னர் வெகு நேரம் நின்று பார்த்தார். எந்த சத்தமும் இல்லை. ஒருவேளை வயதான சிற்பிக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருக்குமோ என்று நினைத்த மன்னர் இருபத்தி ஓராம் நாளுக்கு முன்பாகவே கதவை திறந்து உள்ளே சென்றார். அங்கே மூன்று சிலைகள் முற்றுப்பெறாமல் இருந்தன. சிற்பியை காணவில்லை. அப்போதுதான் மன்னருக்கு சிற்பி வடிவில் வந்தது யார் என்று புரிந்தது. தன்னுடைய தவறுக்காக கிருஷ்ண பகவானிடம் மன்னிப்பும் கேட்டார். பின்னர் அந்த மூன்று விக்கிரகங்களும் கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்படுகின்றன. அதுவே இன்று நாம் தரிசிக்கும் ஜெகநாதர், பாலபத்ரேயர் மற்றும் சுபத்ரையாகும். நீலமாதவரின் சக்தியை கிருஷ்ண பகவான் இந்த சிலைகளுக்கு விட்டு சென்றதாக ஐதீகம். நீலமாதவரின் சக்தி இந்த மூன்று விக்கிரகங்களுக்கும் மாற்றப்படும் சடங்கு ஒவ்வொரு எட்டு, ஒன்பது, பதினொன்று, பத்தொன்பது ஆகிய ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடத்தப்படுகிறது. இந்த விழாவிற்கு நபகலிபரா என்று பெயர். வானவியல் மற்றும் ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் இந்த சடங்கு பின்பற்றப்படுகிறது. புதிய சிலை வடிப்பதற்கு பனிரெண்டு முறைகள் பின்பற்றப்படுகிறது. சரியான மரத்தை தேடி வனத்திற்கு சென்று மரத்தை தேர்வு செய்து பூசை செய்த பின் பூரிக்கு கொண்டு வரப்பட்டு சிலை வடிக்கப்படுகிறது. இறுதியாக பழைய விக்கிரகங்களில் இருக்கும் நீலமாதவரின் சக்தி இந்த புதிய சிலைகளுக்கு மாற்றப்பட்டு பழைய சிலைகள் அந்த கோவில் வளாகத்திலேயே ஒரு இடத்தில் பூமிக்குள் புதைக்கப்படுகின்றன. இந்த சக்தி மாற்றப்படும் சடங்கு முறைக்கு பிரம்ம பதார்த் என்று பெயர். இந்த சக்தி மாற்றம் பதினான்கு நாட்கள் நள்ளிரவில் நடத்தப்பட்டு பின்னர் சிலைகள் கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்படுகின்றன. நீலமாதவரின் சக்தி, அதாவது கிருஷ்ணரின் சக்தி இன்றும் அந்த சிலைகளில் இருப்பதனால்தான் தினமும் மதிய உணவை பகவான் கிருஷ்ணர் பூரியில் சாப்பிடுவதாக ஐதீகம். ஐம்பத்தி ஆறு வகையான உணவு பதார்த்தங்கள் தினமும் அங்கே செய்யப்படுகின்றன. இதற்கு மகா பிரசாதம் என்று பெயர். ஒவ்வொரு ஆண்டும் ஆஷட மாதத்தில் ஜெகநாத ரதயாத்திரை ஒன்பது நாட்கள் விழாவாக அனுஷ்டிக்கப்படுகிறது. இதில் ஜெகநாதர், பாலபத்திரேயர் மற்றும் சுபத்திரை ஆகிய மூன்று தெய்வங்களும் தங்களது உறவினர் வீடான கண்டீசா கோவிலுக்கு செல்லும் மரபுதான் இந்த தேரோட்ட நிகழ்வு.
மிக புனிதத்துவமான இந்த தேரோட்டத்தில் கலந்து கொள்பவர்களின் பாவங்கள் அனைத்தும் விலகும், கர்மங்கள் அனைத்தும் கரையும், முக்தி கிடைக்கும் என்பது ஐதீகம். இதனால்தான் வருடந்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் பூரிக்கு வந்து ரத யாத்திரையில் கலந்து கொள்கின்றனர். நன்றி.